எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையில் பதினைந்து வயது சிறுவன் ஒருவனுக்கு எச் ஐ வி தொற்று. நிசாந்த ஜெயவீர பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்பு. எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டால் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்று சங்கத்தின் பொருளாளர் ஜெகத் பராக்கிரம தெரிவித்தார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் போக்குவரத்தை ஏகபோகத்துக்கு உட்படுத்தும் முயற்சி நடப்பதாக தெரிவித்தார். இந்த நேரத்தில் பவுசர் லொரி உரிமையாளர்களுக்கு மிக பெரிய பிரச்சினை எழுந்துள்ளது. இதுவரை எங்கள் பவுசர் லொரி உரிமையாளர்கள் லொரிகளில் இருந்து கிடங்குகளுக்கு எண்ணெயை நிரப்பி வருகின்றனர். ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் முக்கிய போக்குவரத்து சேவையாக இருக்கிறோம். நாங்கள் எண்ணெயை நிரப்பாவிட்டால் வேறு யாருக்கும் எண்ணெய் கிடைக்காது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த வணிகம் வேறு சில தொழிலதிபர்களிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளது. ஒரு சங்கமாக நாங்கள் தலையிட்டு சிறிது காலம் நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் இந்த நேரத்தில் அவர்கள் இந்த போக்குவரத்து சேவையை வேறு நபர்களிடம் ஒப்படைக்க முயற்சிக்கின்றனர். இந்த சங்கத்தில் சுமார் நானூறு தொடக்கம் ஐநூறு பவுசர்கள் லொரி உரிமையாளர்கள் உள்ளனர். இந்த சேவையை ஏகபோகத்துக்கு உட்படுத்துவதை விட பொதுமக்களுக்கான சேவையாக இதை நடாத்த அனுமதிக்கவும் என தெரிவித்திருந்தார். இலங்கையில் பதினைந்து வயது சிறுவன் ஒருவனுக்கு எச் ஐ வி தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் வேதனையான விடயமாகும் என பதுளை போலீஸ் பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஜி டபிள்யூ பி எஸ் பாலிபன தெரிவித்துள்ளார். உலக தோல் சுகாதார தினத்தை முன்னிட்டு பதுளை போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சிறுவர்கள் மேலதிக வகுப்புகளுக்கு செல்வதாக கூறிவிட்டு காட்டுக்குள் சென்று வெவ்வேறு நபர்களுடன் கூடி பழகி நாளை கழித்து வந்துள்ளனர். இந்த நிலையிலேயே பதினைந்து வயது சிறுவனுக்கு எச் ஐ வி தொற்று ஏற்பட்டு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவனை அவனின் சம்மதத்துடனும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்வது சட்டவிரோதமானது. பதுளை மாவட்டத்தில் உள்ள மகியங்கனையில் உள்ள சொரபுர வெவ எனும் குளம் பகுதியில் சுமார் பதினைந்து சிறுவர்கள் சுற்றித் திரிவது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் யூடி நிசாந்த ஜெயவீர இன்று காலை பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன முன்னிலையில் அவர் பதவியேற்றுள்ளார். கலாநிதி ஹர்ஷன சூரியபெருமவின் ராஜினாமாவை தொடர்ந்து வெற்றிடமான தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு யூடி நிசாந்த ஜெயவீரவின் பெயர் சமீபத்தில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனுக்கு முக்கிய ஆயுதங்களின் விநியோகத்தை நிறுத்தி வைத்த அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் தற்போது தனது மனநிலையை மாற்றிக்கொண்டுள்ளார். இதன்படி உக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நடந்த இரவு விருந்தின் தொடக்கத்தில் ட்ரம்ப் தெரிவிக்கையில், உக்ரைனுக்கு நாம் அவசியம் ஆயுதங்களை வழங்கி உதவ வேண்டும். அந்த நாடு தற்போது கடுமையாக தாக்கப்படுகின்றது. அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நாட்டுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்ப இருக்கிறோம் என்று தெரிவித்தார். முன்னதாக எதிரிகளின் ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் பேட்ரியாட் ஏவுகணைகள், துல்லியமாக துல்லியமாக வழிநடாத்தப்படும் ஜிஎம்எல்ஆர்எஸ் குண்டுகள், ஹெல்ஃபயர் ஏவுகணைகள், கவுவிட்சர் பீரங்கிகளுக்கான குண்டுகள் ஆகியன உக்ரைனுக்கு அளிக்கப்படுவதாக இருந்த ஆயுதங்களின் விநியோகத்தை திடீரென நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டு அதிர்வலையை ஏற்படுத்தினார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இந்த போரில் ரஷ்யாவின் வான் தாக்குதல்கள் இதுவரை இல்லாத தீவிரத்தை அடைந்துள்ளன. மிகவும் சிக்கலான சூழலில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வெளியானது. திங்கட்கிழமை மட்டும் ரஷ்யாவின் தாக்குதல்களால் உக்ரைனில் பொதுமக்கள் பதினோரு பேர் உயிரிழந்ததாகவும் எண்பது பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சூழலில் உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான ஆயுதங்களை அனுப்ப இருப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளது போர்க்களம் சூடுபிடிக்க உள்ளமையை எடுத்துக்காட்டுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.